இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான புத்தம் புதிய கிச்சன் குறிப்புகளும் கூடவே வந்து ஒரே ஒரு ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். Welcome to our channel. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு 4-5 பூண்டு, ஒரு 10 வரமிளகாய் சேர்த்து ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து கருகாமல் வதக்கி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து அதிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பிரண்டை வந்து சேர்த்துக்கிறேன். பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா இது போல் எலசாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை வந்து அழகாக வந்து ஈஸியாக வந்து நம்ம கையிலே வந்து புட்டு எடுத்துக்கலாம். அதாவது முத்தலாக இருக்கக்கூடிய பிரண்டை வந்து எடுத்துக்காமல் இது போல் எலசாக இருக்கக்கூடிய பிரண்டையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா லைட்டாக நம்ம கையாலே வந்து உடச்சி எடுத்தோம்னா சூப்பராக வந்துட்டு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும் அந்த நார் எல்லாம். இது வந்து எலசாக இருக்குன்றதால நார் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு சிசர் வச்சு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம பிரண்டையை வந்து இது போல் ஒரு தொகையில அரைச்சி சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. குளிர் நாளில் வந்து நம்ம அடிக்கடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பிரண்டை வந்து தீஞ்சு போயிடும். அதுக்காக சிம்மிலே வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதோட பச்சை வாசனை வந்து சூப்பராக போகுங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கூடவே வந்து கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி கொண்டு வர போகிறோம். சூடு ஆறின பிறகு நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சமாக அரைச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பிரண்டையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணியும் வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து அரைச்சிட்டேன். அதே கடையில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு வந்து சேர்த்துட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பிரண்டை பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பிரண்டையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ரொம்பவே வந்து உடலுக்கு வந்து பிரண்டை நல்லது. இது வந்து ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு வாரம் அல்லது ஒரு 10 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கடுகு சேர்த்துட்டேன். இதுக்கு பிறகு அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்லேயே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வந்து அதை கலரி விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் பண்ணும்போது அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சிம்மில் வச்சு பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய எந்த விதமான ஒரு உணவுப் பொருளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து அந்த ஃபுட்டு வந்து தீஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ரெண்டாவது அதோட டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சுட்டு எந்த ஒரு பொருளும் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கே வந்து நல்லா வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு உப்பு எதனா தேவைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி சேர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வீட்டு கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனோட மேடையில் வந்து நிறைய வந்து எறும்பு, அப்புறம் வந்து பூச்சி, காக்ரோச்சு, அப்புறம் பல்லி இதெல்லாம் வந்து நிறைய வந்து வரும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் வந்து அதோட ராஜ்யம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் மட்டும் தண்ணியில் கலந்து நம்ம பயன்படுத்தும் போது அது வந்து வரவே வராதுங்க. கொஞ்சமாக வந்து டெட்டால் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த டெட்டாலோட வாசனைக்கு வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே வந்து கிச்சனில் வந்து வரவே வராது.
இது வந்து டெய்லியும் வந்து நீங்கள் ஈவினிங், அதாவது நைட்டில் வந்து நீங்கள் சமைச்சிட்டு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தூங்க போகிறீங்க இல்லையா, அப்போ வந்து கொஞ்சமாக இது வந்து டெட்டால் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா தெளித்து விட்டுட்டு நம்ம போயிட்டு படுத்துக்கலாம். நான் அந்த டெட்டாலோட வாசனைக்கு வந்து பல்லி வந்து எதுவுமே வராது. ஏன் இதை நைட் டைமில் நான் தெளிக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பகல் டைமில் வந்து குக் பண்ணுவோம், இல்லைனா இங்கே கிச்சன் ஸ்டேஜில் வந்து கை வைப்போம், குழந்தைங்க இருந்தால் கை வந்து வைப்பாங்க இல்லையா, அதுக்காக நம்ம நைட்டில் வந்து இது பண்ணிட்டு படுக்கும்போது பூச்சி வந்து வரவே வராது. ஒரு வாரம் அல்லது 10 நாள் தொடர்ந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வாட்டர் can மூடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது போல் அடுப்புக்கு கீழே வச்சுட்டு நம்ம பயன்படுத்தும் போது அடுப்பு வந்து அந்த கீழே வந்து ஒரு மாதிரி இழுக்கும் போது ஒரு மாதிரி சத்தம் வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸோட அந்த அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கரையெல்லாம் இருக்கும் இல்லையா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத மூடி இருந்தது அப்படின்னா 4 பக்கமும் ஒரு ஒரு மூடி வந்து வச்சுக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக அரிசி மாவு அல்லது கோல மாவு சேர்த்துட்டு வச்சிங்க அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய எண்ணெய் வந்து அந்த அரிசி மாவோ அல்லது கோல மாவோ வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த கீழே வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம கேஸ் எடுத்து வைக்கிறோம், கீழே எடுத்து வைக்கும்போது அடியில் ஒட்டிக்கும் இல்லையா, அந்த எண்ணெய் எல்லாம் கரை பிடிச்சி அடியில் ஒட்டிக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் தேவையில்லாத தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் மூடி வந்து நம்ம பயன்படுத்தும் போது ரொம்பவே வந்து எஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம அரிசி மாவோ அல்லது கோல மாவோ சேர்த்துருக்கோம் இல்லையா, எண்ணெய் வந்து கசிஞ்சாலும் அந்த மாவுலே வந்து கலெக்ட் ஆகிடும். இதனால் கீழே வந்து எண்ணெய் சிந்துறதும் குறைவாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி பண்ணும்போது நம்மளோட கிச்சனும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையில்லாத இருக்கக்கூடிய பொருளை நம்ம இப்படியும் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். புதினாலாம் நம்ம கட்டுக்கட்டாக வாங்கி வைக்கும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து பழுத்து போயிடும் இல்லையா, அது வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த புதினா இலையை வந்து கீழ் பாகத்தில், அதாவது ஒரு 2 இலையை மட்டும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த தண்டில் வந்து கேப் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து அந்த பழுத்து போயிருக்கிறது அப்புறம் அழுகி போயிருக்கிற இலையெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். என்னதான் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே 2 நாள் தான் தாங்கும் புதினாவாகட்டும் கொத்தமல்லி ஆகட்டும். இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணும்போது கூடுதலாக 2 நாள் நல்லாவே இருக்கும். இது போல் இருக்கக்கூடிய சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா புதினா, அதையும் கிள்ளி எடுத்துருங்க. அந்த பழுப்பு கலரில் இருக்கும் இல்லையா, அதையும் வந்து கிள்ளி எடுத்துருங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டால் அதுதான் வந்து சீக்கிரம் அழுகக்கூடியது இல்லையா, அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு வந்து காம்பு வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு ஒரு டப்பாவில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இது தண்ணி வந்து இந்த பாகம் மட்டும் முழுமையாக இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது போல் பிளாஸ்டிக் டப்பாவில் நம்ம தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை மட்டும் நம்ம ஒரு நாள் அல்ல 2 நாளைக்கு ஒரு டைம் மாற்றி வச்சோம் அப்படின்னும் போது புதினா இலைகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் தண்ணி ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், அல்லது ஃப்ரிட்ஜு இல்லைன்றவங்க இப்படியே வந்து பயன்படுத்தும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம என்ன தான் வந்து கிச்சனில் வாஷ் பேஷன்லாம் நல்லா நீட்டாக வச்சுருந்தாலும் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரப்பான் பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கிச்சன் எல்லாம் நம்ம நைட்டில் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு கூடவே வந்து சிங்க் ஏரியாவும் நம்ம பாத்திரம் துலக்கிட்ட பிறகு அதையும் வந்து வாஷ் பண்ணி வைக்கணும். நம்ம என்ன சோப்பு அல்லது பவுடர் பாத்திரம் தேய்க்க பயன்படுத்துகிறோமோ அதே சோப்பு லிக்யூடு இந்த வாஷ் பேஷனுக்கும் போட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு ப்ளீச்சிங் பவுடர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த ஓட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஓட்டையில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இப்படி வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணி விட்டுட்டு இதுக்கு பிறகு ஒரு தேங்காய் ஓடு எடுத்து இப்படி மூடி வச்சு பாருங்களேன். அந்த வாஷ் பேஷனில் இருந்து அல்லது சிங்கில் இருந்து எந்த விதமான பூச்சியும் வந்து நமக்கு நைட்டில் தொல்லை பண்ணவே பண்ணாதுங்க. இது வந்து ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்பு. நீங்கள் வெறும் ப்ளீச்சிங் பவுடரும் போடலாம். எதுக்காக நான் வந்து கொட்டாங்குச்சி சேர்க்க சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் அதையும் மீறி கொசு உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த கொட்டாங்குச்சியை வந்து பயன்படுத்த சொல்லியிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். மிளகு வந்து வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஈரத்தன்மை பிடிச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடாயை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஆஃப் பண்ணி விட்டுட்டு அந்த மிளகை இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா இது போல் கிளறி விட்டுடுங்க. அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மிளகு நல்லா முறுமுறுன்னு ஆகிடும். அதில் வந்து ஈரத்தன்மை இருந்தாலும் ஈரத்தன்மை ஃபுல்லும் வந்து ரிமூவ் ஆகி விட்டுரும். நான் வீடியோக்காக வந்து ஆன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கடாயை நல்லா வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு மிளகை சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறி விடலை அப்படின்னும் போது அடியில் இருக்க மிளகு வந்து தீஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா மிளகு தூள் அரைக்க போகிறேன். அதனால் இது போல் சூடு பண்ணிவிட்டு இதுக்கு பிறகு மிக்சியில் வந்து சேர்த்து அரைக்கும் போது அந்த பவுடர் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து மிளகு ஸ்டோர் பண்ணினாலும் பண்ணிக்கலாம், அல்லது மிளகு தூள் அரைக்கிறதா இருந்தாலும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இடிக்கல் இருக்கும் இல்லையா, இதை வந்து எப்படி பயன்படுத்துறது அதுதான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். நம்ம வெஜிடபிள் ரைஸ் அல்லது நான்வெஜ் நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் குக்கரில் வந்து பண்ணும்போது வெயிட் வந்து வைப்பீங்க இல்லையா, அந்த வெயிட்டுக்கு தேவையான பொருளாக நம்ம இந்த இடிக்கல்லை வச்சு பயன்படுத்தும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பண்ணக்கூடிய வெஜிடபிள் ரைஸ் ஆகட்டும் அல்லது நான்வெஜ் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலுமே குக்கர் வந்து நீங்கள் எந்த ஸ்டேஜில் வந்து வெயிட் போட்டு, அதாவது மேலே வந்து வெயிட் வச்சு தம் போடுவீங்களோ அந்த ஸ்டேஜில் வந்து இடிக்கல்லை எடுத்து குக்கர் மேலே இது போல் கவுத்து வச்சு பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய அந்த பொருளும் வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். ரெண்டாவது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வெயிட் வைக்கும்போது ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். கல்லும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கிறதால அந்த பிரியாணியோ அல்லது வெஜிடபிள் ரைஸோ சீக்கிரம் வந்து குக் ஆகிட்டு வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் வேற ஒரு வீடியோ.